மாணவர் பாசறை முன்னெடுக்கின்ற இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சிதான் காலத்தின் கட்டாயம் என்ற தலைப்பில் இனி அடித்தட்டு மக்கள் முதல் ஆட்சியாளர்கள் வரை அனைவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிதான் காலத்தின் கட்டாயம் என்ற நிலையை நாம் தமிழர் கட்சி உருவாக்கி கொண்டு வருகிறது. இங்கே கூடியிருக்கின்ற நாம் தமிழர் உறவுகளுக்கும் விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் அண்ணன் சீமான் அவர்களின் தளபதிகளாக இருக்கக்கூடிய எம்முயிர் அண்ணன்மார்களுக்கும் எங்களது பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கின்ற ஆங்காங்கே நின்று கேட்டுக் கொண்டிருக்கின்ற தேசிய திராவிட கட்சியின் உறவுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற யாவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. எனக்கு பின்னால் அண்ணன் சீமான் அவர்களின் தங்கையாய் இங்கே புலியாய் முழக்கமிட காத்துக் கொண்டிருக்கின்ற மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா அனீஸ் பாத்திமா அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற யாவருக்கும் எனது வணக்கங்களை சொல்லி துவங்குகிறேன். 2008-9 காலகட்டங்களில் நமக்கென்று தமிழகத்திற்கென்று ஒரு தேசம் ஈழம் உள்ளது. அதாவது உங்களிடம், அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியும் என்று சொல்ல போனால் இலங்கை அது ஒரு தமிழ் தேசிய தலைவனால், தமிழ் தேசியத்தால், எம்முயிர் தலைவர் பிரபாகரன் அவர்களால் தமிழ் தேசியம் வளர வேண்டும், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று முழக்கமிட்டு ஒரு படையை தனக்கென உருவாக்கி அண்ணன் அவர்கள் அங்கு போரிட்ட போது 2008 காலகட்டத்தில் அந்த ஈழப்போர் முடிவுற்றது. அந்த ஈழப்போர் முடிவுற்ற பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் அங்கு சென்று வந்த பிறகு எமது தேசிய தலைவர் அண்ணன் அவர்களுக்கு ஒரு கட்டளையிட்டிருந்தார்.
அந்த கட்டளை நமது தமிழினம் வாழ வேண்டும், தமிழ் தேசியம் மலர வேண்டும், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இருக்க வேண்டும் என்று அண்ணன் சீமான் அவர்களுக்கு நமது தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் நமது தமிழ்நாட்டில் நமக்கென்று ஒரு 5000 பேரையாவது திரட்டுங்கள் என்று அண்ணன் அவர்களுக்கு கூறியிருந்தார். அண்ணன் அவர்கள் ஈழத்திலிருந்து தமிழ்நாடு திரும்பும் போது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அண்ணன் இப்படி சொல்லிவிட்டார்களே அப்படி என்று யோசித்துவிட்டு தமிழ்நாடு வந்து இறங்கும் போது இன்னொன்றையும் தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் சொல்கிறார்கள், நீ தமிழ்நாட்டுக்கு போ, உனக்கு அங்க என்ன செய்யணும் தெரியும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அண்ணன் அவர்களும் அண்ணன் அப்போதைக்கு வந்துட்டு திராவிடத்துல முழுமையா இருக்காங்க. அதாவது திராவிடர் கழகம், இந்த திமுக கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்துல இதெல்லாம் ஒன்றி இருக்கிறாங்க. அப்பதான் தெரிய வருது, இந்த திராவிட இயக்கங்கள் தான் நமக்கு என்னென்ன துரோகம் செய்யலாம் தெரிய வருது. 2008ஆம் ஆண்டு போர் முடிவுற்ற பிறகு 2009ஆம் ஆண்டு நாம் தமிழர் இயக்கம் என்று அண்ணன் சீமான் தலைமையில் ஒரு இயக்கம் உருவாக்கப்படுகிறது. அண்ணன் அவர்கள் உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருடங்களாக 2016க்கு முன்பு வரை நமக்கு ஈழத்திற்கு துரோகம் செய்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காங்கிரஸையும் வேரோடு ஒழிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த சிங்கள பேரினவாதத்திற்கு முக்கியமாக கூட்டு சேர்ந்து வேலை பார்த்து இந்த தமிழகத்தை அழைத்த இவர்களை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் இந்த நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களாக காங்கிரசுக்கு எதிராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவும் அண்ணன் அவர்கள் தேர்தல் சமயத்தில் அதற்கு இடைப்பட்ட காலங்கள் என்னென்ன தேர்தல்கள் வருகிறதோ அந்த தேர்தல்களில் எல்லாம் அண்ணன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எது எதிர்கட்சியாக இருக்கின்றதோ, காங்கிரசுக்கு எது எதிர்கட்சியாக இருக்கின்றதோ அந்தந்த மேடைகளில் போய் அண்ணன் வீர முழக்கத்தை விட்டு காங்கிரசையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஆட்சி இழக்க செய்கிறார். அங்க ஆரம்பிக்கிற இந்த பிரச்சனை. அண்ணன் எதற்காக இந்த கட்சியை ஆரம்பிக்கின்றார் என்று உங்களுக்கு முன் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி அண்ணன் பிரச்சாரம் செய்ய போக காங்கிரஸை வெகு விமர்சையாக விமர்சிக்கிறார். விமர்சித்து காங்கிரஸ் ஆட்சி தேசியத்தில் மலரவே கூடாது, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலரவே கூடாது என்று அண்ணன் அவர்கள் அவரது முழு முயற்சியினால் தனது ஆற்றலுக்கும் மேல உழைப்பை போட்டு எல்லா ஊர்களையும் போய் பேசுறாங்க. எல்லா ஊர்களையும் போய் பேசி எதிர்த்து மிக கடுமையாக எதிர்த்து பேசுறாங்க. அப்படி எதிர்த்து பேசுனதுனால திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் ஆட்சிக்கு வரல. எதுக்காக இப்ப சொல்லிட்டேன். அப்போதைக்கு இந்த ஆரம்ப காலகட்டத்துல எங்கள் அண்ணன் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர், அண்ணனால் அறிவிக்கப்பட்ட இளைஞர்களின் எழுச்சி நாயகன் யார், பாஜகவின் பி டீம்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. இவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, திமுக உடன்பிறப்புகள் சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சி தான் பாஜகவின் பி டீம் பி டீம்னு. இப்ப ஏ டீம்னு இப்ப நடந்துட்டு இருக்கிறது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். என்ன இந்த இப்ப ஒரு மத்திய அரசு வந்துட்டு, அதாவது ஒன்றிய அரசுன்னு சொல்ல மாட்டாங்க அந்த கடிதத்துல, அது வேற, மத்திய அரசுன்னு எழுதி போடுறாங்களா. மத்திய அரசு வந்துட்டு என்ன பண்ணுது, மிக கடுமையா இருக்கிற பாரதிய ஜனதா, திமுக இருக்கிற பாரதிய ஜனதா, திராவிட முன்னேற்ற கழகம் மிக தீவிரமாக எதிர்க்கிற பாரதிய ஜனதாவிற்கு என்ன பண்றாங்க, கலைஞர், அதாவது 100 ரூபாய் காயின்ல கலைஞர் பணத்தை போட்டு ஒரு நாணயம் வெளியிடுறாங்க. அந்த நாணயத்திற்கு இவங்க என்ன பண்றாங்க, சிவப்பு கம்பளம் போட்டு, நான் அண்ணன் அரபாத் அவர்கள் முன்னாடி சொன்னது போல இந்த பாரதிய ஜனதாவிற்கு சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிறாங்க. வரவேற்று இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து இவங்க பாஜக அப்பையும் சொல்றாங்க, இவங்க எல்லாம் எப்ப பாஜகவுக்கு முட்டு கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாம் வந்துட்டு எப்ப, அதாவது நாங்க கேட்கிற கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. இங்க எவ்வளவு பேர் இந்த எக்ஸ்தலான்னு ஒண்ணு இருக்கு பயன்படுத்துறீங்கன்னு தெரியல. அங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிய அண்ணன் சீமான் அவர்களை, அண்ணன் சீமான் அவர்களின் தளபதிகளாக இருக்கக்கூடிய பேச்சாளர்களை, தளபதிகளை எப்படி எல்லாம் திட்டுறாங்கன்னு தெரியும். அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாரு, அந்த வார்த்தைக்கு இன்னமும் வச்சு இழுத்துக்கிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இப்படி வர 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 அண்ணன் எதிர்த்து இந்த காங்கிரஸையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஒதுக்கி இந்த காலத்துல 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அப்பொழுது நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுகிறது. நீங்கள் எல்லாம் சொல்வீர்கள், ஏன் நாம் தமிழர் கட்சி யாரோடு கூட்டணி வைக்க மாட்டேங்குது? அண்ணன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதே சொல்லிவிட்டார்கள். என்னென்று சொன்னால், தமிழ் தேசிய கட்சிகளோடும் இந்திய தேசிய கட்சிகளோடும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை என்ற முழக்கத்தை முன்வைத்து அண்ணன் அவர்கள் தேர்தலில் தனிச்சு களம் காண்கிறார். அந்த 2000 சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுக உடன்பிறப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எமது சொந்தங்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு 234 பேர் தேர்தலில் போட்டி ஆள் இருக்கான்னு கேட்கிறாங்க. ஆள் இருக்கான்னு கேட்ட இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் அந்த 6 ஆண்டுகளாக படையை கட்டெழுப்பி அந்த 2016 காலகட்டத்தில் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் அண்ணன் அவர்கள் சரிபாதியாக 117 ஆண்கள் 117 பெண்கள் என்று சரிபாதியாக ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று இந்த முழக்கத்தை உங்களிடத்திலே முன்வைத்து அண்ணன் அவர்கள் வேட்பாளர்களாக நிறுத்தினார்கள். அண்ணன் அவர்கள் ஆட்சி வரைவதற்கு அண்ணன் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தூய மருத்துவம், ஏழை மக்களிலிருந்து, அதாவது சொல்ல போனால் அடித்தட்டு மக்கள்களிலிருந்து மேலோங்கி இருக்கின்ற பணக்கார அந்த மக்கள் வரை அனைவருக்கும் தரமான சமமான மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்றும், குடிநீர் முக்கிய ஆதாரமாக இருக்கக்கூடிய குடிநீரை தரமாகவும் தூய்மையாகவும் மக்கள் பயன்படுகின்ற வயல்களில் எப்போதும் கிடைக்கிறதை போல அண்ணன் அவர்கள் ஆட்சி செய்வோம் என்று அந்த முழக்கத்தை முன்வைத்து உங்களுடைய ஆட்சி வரவை கொடுக்கின்றார். அந்த ஆட்சி வரவை கொடுத்து உங்களிடையே அண்ணன் அவர்கள் வேட்பாளர்களாக 117 ஆண்களையும் 117 பெண்களையும் நிப்பாட்டி அண்ணன் அவர்கள் தேர்தல் காலத்தை சந்திக்கிறார்கள். அப்பொழுது பெற்ற வாக்குகள் 1.1% வாக்குகள். அந்த தேர்தல் முடிந்துவிட்டு மறுபடியும் அண்ணன் அவர்கள் மக்கள் போராட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். ஒரு கட்சினா இங்க வந்து என்ன நடைமுறைனா, அந்த சுதந்திரத்துக்கு பிறகு மக்களால் மக்களுக்காக மக்களே வாக்களித்து அரசமைப்பது மக்களாட்சி என்று சொல்றாங்க. அந்த அரசை தீர்மானிக்கிற ஒவ்வொருத்தவங்களும் இப்ப இங்க வாகனத்துல சென்று கொண்டிருக்கவங்களும் சரி, இங்க வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவங்களும் சரி, மகிழுந்துல போறவங்களும் சரி, ஆங்காங்கே நின்று கேட்கக்கூடிய நீங்களும் சரி, நீங்க என்ன நினைச்சு வாக்கு செலுத்துறீங்க? என்ன நினைச்சு வாக்கு செலுத்துறீங்க?
நல்ல ஆட்சி அமைய வேண்டும், தரமான குடிநீர் தர வேண்டும், நல்ல மருத்துவம் கிடைக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும், அடுத்த தலைமுறைகள் நல்லா வாழணும், அவங்களுக்கான அடிப்படை தேவைகள். இது இல்லாம நிறைய தேவைகள் இருக்கு. காவல்துறை எப்படி இருக்கணும், அதிகாரி பெருமக்கள் எப்படி இருக்கணும், அந்த அதிகாரிகள் தமிழர்களாக இருக்கணும். இப்ப ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகவார்கள் அண்ணன்மார்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களே, அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறார்களே, அவர்கள் யாரெல்லாம் ஒருவரா தமிழர்களாக இருக்கிறார்களா? முக்கிய அமைச்சர்கள், முதலமைச்சர் கூட அது சொன்னா கூட இதுல வந்துட்டு இதை சொல்லிட்டாங்க அதை சொல்லிட்டாங்க அப்படி இப்படின்ட்டு ஏதாவது வழக்கு போட்டாலும் போடுவீங்க. அதனால வந்துட்டு மரியாதையாக சொல்றேன். இவங்க வந்துட்டு எப்படின்னா முழுக்க தென்னிந்தியர்களாக இருக்கிறார்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா? இங்க இருந்து திருவாரூர்ல இருந்து வந்துட்டாருன்னு சொல்றாங்க. நீங்க எங்கேயா அவர் வரலாறு எடுத்து பாருங்க, அவர் வந்து தமிழ்நாட்டில இருந்து வந்தவரா? அவர் என்ன தமிழாரா தமிழரா? அவரு இதுவரைக்கும் தமிழர்களுக்காக என்ன பண்ணியிருக்காரு? இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு? யாராவது ஒரு ஆள் கேள்வி கேட்டிருப்பீங்களா? இதுவரைக்கும் மக்களுக்கு செஞ்ச நல்லது என்ன? அவங்க என்ன நல்லது செஞ்சிருக்கிறாங்க? இதுவரைக்கும் ஆட்சி வேலையில சொல்றாங்களே, முக்கியமா சொல்லக்கூடிய அந்த அக்கா அனீஸ் பாத்திமா கூட இருக்காங்க, இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் என்று. ஏன் நான் கூட அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பேச்சை கேட்டு அண்ணனை மாதிரி முழுக்க நான் ஒரு ஆம்பளை, அதனால வந்துட்டு அண்ணன் அவர் ஆம்பளை இப்ப இருக்கா, நானே இப்ப இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கலாம். அவங்க ஒரு பெண் புலி, அவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு இஸ்லாமியர்கள் திமுக தான் பாதுகாவலரா? அவங்க அப்படி நினைக்கல. நமக்கு துரோகி, அதாவது முக்கியமா அவரு நம்ம பழனி பாபா, முக்கியமா நம்ம அந்த பழனி பாபா ஐயா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, கலைஞர் கருணா ஜெயலலிதா வந்துட்டு நமக்கு நேருக்கு நேர் நிற்கிற எதிரி, கலைஞர் கருணாநிதி வந்துட்டு நமக்கு முதுகுல குத்துற துரோகின்னு சொல்றாரு. அந்த மாதிரிதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அந்த 2016 தொடர்ச்சியில தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்துட்டு 2019 நாடாளுமன்ற தேர்தல் வருது. தேர்தல்ல மறுபடியும் 40 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல சரிபாதி 20 ஆண்கள் 20 பெண்களை நிப்பாட்டுவாங்க. பெண்களை நிப்பாட்டி அதுவும் ஆணுக்கு பெண் சமம் இல்ல ஆணும் பெண் சமம் என்று அண்ணன் அவர்கள் ஆளுகளை நிப்பாட்டி தேர்தல் காலத்துல நிக்கிறாங்க. 4 புள்ளி, அந்த 4 புள்ளிக்கு மேல வாக்குகள் வாங்குறாங்க. அதன் தொடர்ச்சியா வந்துட்டு 2021 சட்டமன்ற தேர்தலில் நிக்கிறாங்க. உங்க முன்னாடிதான் நிக்கிறாங்க. உங்க முன்னாடிதான் நின்றுட்டு இது வரைக்கும் அண்ணன் அந்த திராவிட தேசிய கட்சிகள் என்னென்ன தீங்கு செய்ததோ, இந்த மக்களுக்கு என்ன தீங்கு செய்ததோ அதை அந்த தவறுகளை முன்னிறுத்தி உங்களோட வாக்கு கேட்டாங்க. நீங்கள் அளித்த வாக்கு என்ன? இப்படியே வாக்குகள் அதிகரிக்க அதிகரிக்க அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு படையை கட்டெழுப்பிட்டு வராரு. 2016ல குறைந்த வாக்கு, 19ல அதுக்கு மேற்படி வாக்கு, 2021ல அதுக்கு மேற்படி வாக்கு, இப்ப 2024ல 36 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்கி இப்பொழுது தமிழ்நாட்டின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறியிருக்கிறது என்று சொல்ல போனால் இதற்கு அண்ணன் சீமான் அவர்களின் உழைப்பும் அண்ணன் சீமான் அவர்களின் பின்னாடி நிற்கின்ற எங்களை மாதிரி எளிய பிள்ளைகள் இருக்கின்ற இந்த உழைப்பின் காரணமாகத்தான் இந்த தமிழ் தேசிய கட்சி, இந்த நாம் தமிழர் கட்சி எந்த தலைவரை நீங்க ஒடுக்க நினைக்கிறீர்களோ அவர்களின் அந்த தலைவரையே தேசிய தலைவராக கொண்டு அந்த தலைவரையே முன்னிறுத்தி இப்ப யாரும் தவிர்க்க முடியாத அரசியல் பேர் இயக்கமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்கள் பின்னாடி இருக்கின்ற தளபதி தான் முக்கிய காரணம் என்று சொல்லி இந்த 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதை முழுமையாக பாருங்கள். அண்ணன் சீமான் அவர்களின் அரசியலை உற்று நோக்குங்கள். இந்த மக்களாகிய நீங்கள் அனைவர்களும் கடந்து செல்லாமல் எங்கள் இந்த எளிய பிள்ளைகளின் அரசியலை உற்று நோக்கி 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு நீங்க 200க்கோ 1000த்திற்கோ 500க்கோ இந்த கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கோ வாக்கு செலுத்தாமல் உண்மையும் நேர்மையுமாக நிற்கக்கூடிய இந்த நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு வாக்குகளை செலுத்தி 2026 அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையில் அண்ணன் அந்த சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக பதவியேற்கிற காலத்தை நாங்கள் வழிவகுப்போம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள் என்று சொல்லி எனக்கு இவ்வளவு நேரம் பேச வாய்ப்பளித்த இந்திய அண்ணன்மார்களுக்கும் பொறுமையாக நின்று எங்களது பேச்சை கேட்டுக் கொண்டிருந்த உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை சொல்லி, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நீங்கள் அனைவர்களும் பார்ப்பீர்கள், நாளை நாம் தமிழர் அரசு மிக வெற்றி வேகமாக அண்ணன் அவர்கள் முதலமைச்சர் அரியணை பிறகு ஒரு புதிய தமிழ் தேசியம் படைப்போம். நாங்கள் சொன்ன இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தமிழர் பிரபாகரன் வாழ்க.